அனைவருக்கும் வணக்கம். இது சுடுகாட்டு காளி மயான காளியினுடைய அற்புதமான kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில் ஆண் பெண் வசியம் போட்டா மாத்திரம்தான் இருக்கு. வசியம் பண்ண முடியுமா? முடியும். ஆண் பெண் வசியம் போட்டோ. பச்சரிசி மாவு 1 கிலோ, தேன் 1/2 லிட்டர். பச்சரிசி மாவு 1 கிலோ, தேன் 1/2 லிட்டர், வெள்ளை சர்க்கரை 1/2 கிலோ. இந்த 3 பொருளையும் பச்சரிசி மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. தேன் ஊற்றிருங்க, சீனி வெள்ளை சர்க்கரை போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சு எடுங்க. எப்படி தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சு எடுங்க. பெண் மாதிரி ஒரு பொம்மை ஒரு வாழலையில், ஆண் மாதிரி ஒரு பொம்மை வாழலையில். பெண்ணோட போட்டாவை அந்த பொம்மையில் வைங்க, ஆணோட போட்டாவை இந்த பொம்மையில் வைங்க. ஏற்ற மாதிரி ஒரு வாழலை போடுங்க. சர்க்கரை பொங்கல், மாதுளம்பழம் முத்து ஒரு பாத்திரத்தில் உரிச்சு போட்டு தேன் ஊற்றி பிசைஞ்சு ஏற்ற மாதிரி வைங்க. மைசூர் பாக்கு, ஜிலேபி, கற்கண்டு, நாட்டு சர்க்கரை எல்லாம் வைங்க. செவ்வரளிப்பூ 1 கிலோ வாங்கிங்க. செவ்வரளிப்பூ 1 கிலோ. இடமெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. தேங்காய் உடைச்சி வச்சாச்சு. பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி எல்லாம் போட்டாச்சு. குலதெய்வத்தை வேண்டியாச்சு. 6க்கு 6 செப்பு தகட்டில் பெண்ணோட பேர், பெண்ணோட அம்மா பேர், ஆணோட பேர், ஆணோட அம்மா பேர் ஏற்ற மாதிரி வைங்க. இந்த செவ்வரளிப்பூ நம்மகிட்ட இருக்கு இல்லையா? நற்பவி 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 நற்பவி. நற்பவிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா பலிதம்னு அர்த்தம். நற்பவிக்கு என்ன பேரு? பலிதம். நான் செய்யக்கூடிய வேலை பலிதமாகணும், நான் செய்யக்கூடிய மந்திர உச்சாரணம் பலிதமாகணும், இந்த பூஜை பலிதமாகணும். அதுக்கு தான் நற்பவின்னு சொல்லுவோம். நற்பவி நற்பவி நற்பவி. நற்பவியே நமக, நற்பவியே நமக, நற்பவியே நமக, நற்பவியே நமக. அந்த தகடு இருக்குல்ல, செவரளிப்பு, நற்பவியே நமக, நற்பவியே நமக, நற்பவியே நமக. எண்ணெயெல்லாம் வேண்டாம், மணி வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் அப்படின்னா ஒரு 10,008 உரு வந்துடும். சரியா? முதல் நாள் பூஜை பண்ணியாச்சு. ரெண்டாவது நாள், மூணாவது நாள் நற்பவியே நமக, நற்பவியே நமக. ஆனால் ஆத்மார்த்தமாகவும் முழு நம்பிக்கையோடையும் தெய்வத்து மேலே நம்பிக்கை வச்சு இந்த பண்ணிட்டு மூணாவது நாள் எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து ஒரு கட்டப்பையில் வச்சு இல்லை ஒரு சாக்கில் வச்சு சாயந்தர நேரம் சூரியன் அஸ்தமனமானத்துக்கு பிறகு, சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு நேராக சுடுகாட்டுக்கு எடுத்து எடுத்துகிட்டு போய் குழி நோண்டி பிதைச்சிட்டு மேலே ஒரு சேவல் அறுத்து பலி கொடுங்க. உள்ளே வச்சு பிதைச்சாச்சு. பிதைச்சி முடிச்சதுக்கு பிறகு ஒரு சேவல் அறுத்து பலி கொடுங்க. பலி கொடுத்துட்டு திருப்பி பார்க்காம வாங்க, வந்து குளிங்க. ஒரு 5 நாள் அங்கே இருக்கிற துஷ்மரண ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, புண்ணியலோக ஆத்மாக்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதலையே நிறைவேற்றுவாங்க. இது ஒரு ஏவல் முறை. சரியா? பண்ணுங்க. இது என்னைக்கு பண்ணலாம்? வெள்ளிக்கிழமை பண்ணுறது உத்தமம். வெள்ளிக்கிழமை பண்ணுறது உத்தமம். வெள்ளி, சனி, ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமாக டிஸ்போஸ் பண்ணிடுங்க மயானத்தில். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.